சொல்லு, இன்னைக்கு என்ன ஒண்ணு?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம இந்த vlog எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
என்னோட மாமாவோட பர்த்டே இன்னைக்கு.
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டே. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்து கோயிலுக்கு கிளம்பும் முன்னாடி நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டு பார்த்தா இங்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருந்திருக்கா.
அம்மா போலான்னு சொல்லிட்டு
இவ்வளவு நம்ம கேமரா
இல்ல எனக்கு நான் என்னன்னு சொல்லு.
அது ஃபோட்டோ எடுத்துட்டு கோயிலுக்கு போடுறதா தான் இது. அதுக்குள்ள சரி நின்றுட்டு ஃபோன் ஏதாவது வீடியோ ஏதாவது பார்ப்பு பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா திடீர்னு போய் பல்ல பல்ல காமிச்சிட்டு இருந்தா. என்னடா பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கான்னு அவனும் பார்த்தனா ஒரு பக்கம் பல்ல பல்ல காமிச்சிட்டு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கான்.
கேமராமேன்
என்னடா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கான். நானும் சரி சும்மா நின்று பார்த்துட்டு இருந்தா பொசுக்குன்னு கேக் எடுத்துட்டு வந்து இப்படி காமிக்காவே.
இல்ல, என்னோட பர்த்டேக்கு வந்து வருஷம் வருஷம் வந்துருவாங்க. அங்க திருச்செந்தூர்ல உள்ள சிவன் கோயில்ல வந்து கட் பண்றேன்னா இது வர இவங்க வந்து கேக் கட் பண்ணதை நான் பார்த்ததே இல்லை. அதான் இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். கேக் கட் பண்ணலாமா?
கேக் கட் பண்ணுவா?
ஆமா.
ஏன் வருஷம் வருஷம் தான் பிறந்தநாள் வருது அது.
ஏ, நான் ஒரு வருஷமா உன்னோட பர்த்டேல நான் நீ கேக் கட் பண்ணி எனக்கு ஊட்டி விட்டதை நான் பார்த்ததே இல்லல்லடா.
ஓ அதனாலயா? சரி, அதனால இவளோட ஆசை வந்து என்ன பாத்தீங்கன்னா கேக் கட் பண்ணுமா என்ன
அதனால. ஆமா.
என்னமோ தான் தெரியல, சின்ன புள்ளத்தனமா இருக்கு. சரி வா வெட்டுவோம் வாங்கப்பா. எனக்கு எங்களுக்கே தெரியாது, போட்டோ எடுக்க வந்துட்டு சரி போலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ல வச்சிருந்தோம்.
இவங்கிட்ட சொல்லிட்டா நம்ம வந்து நான் இல்லடா உன்னோட பர்த்டேக்கு வந்து நான் கேக் வாங்க போறேன்.
திடீர்னு பார்க்க
நான்
அவன் என்னன்னா கேக்கு இந்த மாதிரி அடிச்சுட்டு இப்படி இப்படின்றான். இவன் பல்ல பல்ல ஐயோ வீட்டுல இருக்கும்போது நினைச்சேன் என்னடா ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு. சும்மா
ஆமா, எனக்கு வர காலையில வர சாப்பிடலங்க, சாப்பிட்டு வேற வரல.
உனக்கு பசிக்குங்கிறதுனால கேக் வாங்கியிருக்க அப்படிதானே?
ஆமா.
அப்ப எனக்கு வாங்கல.
ஏடா அப்படிலாம் இல்ல, வாடா. ஆமா,
இப்ப நம்ம பர்த்டேக்கு இப்ப யாரெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நானு என் ஒய்ஃபு, நம்ம ஃப்ரெண்டு கேமராமேன் வா இந்த இருக்கான்ல, இவன் தான் எங்களோட ஃப்ரெண்டு.
யாரெல்லாம் கிடையாது, கேமராமேன். கேமராமேன். ஆமா.
எங்களுக்கு கூட எப்பவும் இருப்பான் இவன் தான்.
நல்ல வாய்ஸ் மூஞ்ச காமிச்சுக்கோ.
இவன் என் கூட இருப்பான். இவன் 3 பேர் தான் இருக்கோம்.
3 பேர் தான் எப்பவுமே இருக்கும்.
ஆமா, என் கூட எப்பவும் வீடியோ எடுக்கிறது எல்லாம் பண்றதுன்னா இவன் மட்டும்தான்.
நான் பிடிச்சிக்கிறேன். சரி வச்சுக்கோ.
ஒரு வார்த்தை நினைச்சோம்.
எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் நீ சாப்பிடுவியோ இல்லையோ, நான் நல்லா சாப்பிடுவேன்.
என்னடே கேக் ரெடியா?
ஆமா
இதான் கத்தியா?
ஆமா.
இந்த கத்தி தான் இருக்கு. இப்படி
அடுத்த வருஷம்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம்ல உள்ள ஃபேமிலி எல்லாத்தையுமே நம்ம கூப்பிட்டுறோண்ணே பர்த்டேக்கு. இந்த வருஷம் யாருமே இல்லாம நமக்கு என்ன போட்டிருக்கு?
கேக்கு சார் சூப்பரா இருக்கே. சரி இப்போ என்ன செய்யலாம்?
சரி இப்போ நம்ம இது ஆமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாயில ஊட்டி விட்டுரு எனக்கு.
வெட்டணுமா? என்ன செய்யலாம்?
எப்படி இருக்கு கேக்கு?
நல்லா கொழுந்து விட்டு எரியுது கேக்கு மேல. கிட்ட வா அப்படியா? சேர்ந்து ஊதுவோம் வா.
வேண்டாம், நீ ஊது ஃபர்ஸ்ட், உனக்கு தானே பர்த்டே.
யாராவது ஹாப்பி பர்த்டேயாவது பாடுறீங்களாப்பா? நீயாவது பாடுறியா ஒரு வார்த்தை?
ஹாப்பி பர்த்டே
பாடுங்க. சரி, ரொம்ப நன்றி.
ஹாப்பி பர்த்டேடா மாமா.
சரி. ம் இந்தா கொஞ்சமா வாங்கி டைனோசர் பொழந்த மாதிரி வாயை பழக்கம். ஒரு இப்போதைக்கு ஒரு வீடியோ எடுக்கிறோமே, கொஞ்சோண்டு வாங்கினா என்ன, டைனோசர் பொழந்த மாதிரி வாயை பொழந்து வாங்குறான். நம்ம மாதேஷ்க்கு கொடுப்போம். ஓடியா ஓடியா வா.
Happy birthday.
ம் சரி, ரொம்ப நன்றி.
மாமாவுக்கு விஷ் பண்ணிருங்க, நல்லா இருக்கணும்.
ம் Happy birthday to me. ம்
ஓ, ஒரு வழியா நாங்க கேக் கட் பண்ணி முடிச்சாச்சு.
சின்ன புள்ளத்தனமா கேக்கெல்லாம் வாங்கி என்ன இருந்தாலும் பரவாயில்ல, கேக் நல்லா இருந்துச்சு.
நான் நல்லா சாப்பிட்டேன்.
இப்போ என்ன செய்யறோம்னா நேரா போயிட்டு கோயிலுக்கு கிளம்புறோம்.
ஆமா ஆமா போமா.
போமாடா? கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு நல்லபடியா வீட்டுக்கு வரணும். ரொம்ப நன்றி டி, மிக்க நன்றி. ம் நன்றி. சரி, நம்ம இப்போ வந்து சட்டுன்னு போயிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க வீட்டுக்கு போகலாம்.
சரி,
சரி, இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட வந்திருக்கோம்.
கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமி கும்பிட வந்திருக்கோம்.
ஆமா, சிரிப்பை பாருங்க உங்களுக்கு. கோயிலுக்குள்ள வந்தோடனே சிரிப்பா இருக்கும். நம்ம போயிட்டு வந்து முதல்ல போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
சாமி கும்பிட்டுட்டு வரோம்.
என்னண்ணே உடனே போக வேண்டாம் வீட்டுக்கு.
ஆமா,
சரி, சாமி கும்பிட்டு வரலாம்.
இல்ல வீட்டுக்கு போகணுமா?
நம்ம எங்க போகணும்?
ஒன்னொரு இடத்துக்கு கூட்டு போறோம் நீ.
என்னடா இது புது டிஷ்டா இருக்கு. சரி வாங்க போய் சாமி கும்பிட்டு போவோம்.
ஆ, சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசணே.
ஆமா, நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு என்ன தெரியும் வாங்கினேன் பாத்தீங்களா, மோர்.
மோர் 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 கொடுத்தாங்க. மோர்
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாள் அதுவுமா எப்பவுமே கோயிலுக்கு போறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆமா, எல்லா பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னடே இன்னைக்கு
வயிறு ஃபுல்லான மாதிரி
வயிறு கப்புன்னு ஆயிட்டு, மோர் குடிச்சோன்னே ஒரு கிளாஸ் மோர் குடிச்சோன்னே வயிறு கப்புன்னு ஆயிடுச்சு. சரி,
நல்லா சாப்பிட்டு வரலையே, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஆமா, கேக்கு, இந்த மோர், அடுத்து வேற என்ன?
மோர். வேற ஒரு இடத்துக்கு போறோம், அங்க போய் உங்களுக்கு பேசுறோம். நாங்க வேலை பார்த்த.
சரி, எனக்கு தெரிஞ்சுட்டு நீ எங்க கூட்டு போக போறேன்னு. சரி, நம்ம இப்ப அங்கேயும் போயிட்டு ஒரு பாப்போம். கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டோம்.
ஆமா, கொஞ்ச நேரம் உட்காரும்.
இப்ப அடுத்து எங்க கூட்டு போக போறான்னு தெரியல, பாக்கலாம். சரியாடி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போமா?
ஆமா,
சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு கிளம்பலாம். போமாடா? அதாவது ஒரு வழியா இன்னொரு இடத்துக்கு கூட்டு வரணும், கூட்டு வரணும்னா இந்த கூட்டு வந்திருக்கா பாருங்க எங்க.
சாப்பிடணும். ஏன்னா ஆஃபர் தானே, சாப்பிட்டுறலாம்.
அதாவது ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் ஜம்முன்னு சாப்பிட்டு பிரியாணி மாதிரி வச்சு.
ஆனா வந்து வீட்டிலேயே ரொம்ப டயர்ட் ஆயிரும். பிரியாணிலாம் நான் பண்ணி முடிக்கிறதுக்கே எப்படியோ ஒரு 2 மணி நேரம் ஆயிருமா. அப்புறம் வெளியே வர்றதுக்கு அருகி.
சரி, அதனால கேஎஃப்சி வந்தாச்சா?
ஆமா, ஏசிலையும் கொஞ்ச நேரம்
சரி, அவ ஆசை என்னன்னா நான் இன்னைக்கு உன்னை சாப்பிட கூட்டு போறேன் அப்படின்ட்டா. அவ பாத்தீங்கன்னா நான் தான் சாப்பிட கூட்டு போகணும்.
நான் ட்ரீட் வைக்கேன்.
ஆமா, கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. சரி, உள்ள போவோம்.
ஆமா, உள்ள போய், ஆமா உள்ள போய் கொஞ்ச நேரம் ரொம்ப வெயில் தாங்க முடியல.
போமாடே? ஆ சரி வா.
ஏசியில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க.
தெரியும் புத்தி என்னன்னு. சரி வாங்க போவோம், உள்ள போ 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 போங்க போங்க, கதவு திறங்க, கதவு திறங்க.
போமா வாங்க.
சரி, இடத்த பிடி, இடத்த பிடி. இன்னைக்கு உனக்கு உன் நேரத்துக்கு நிறைய இடம்லாம் இருக்கு.
என்ன உட்காந்துட்டேன் வந்தோடனையும்.
வாடா. சாப்பிட சொல்ல எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, வா ஏவி. அதனால அங்க போக கூடாது, இங்கதான் யாருமே இல்லை, நல்லா இருக்கு.
சரி
பர்கர்லாம் நீ சாப்பிடாத போட்டிருக்கோங்க, நீ வேற.
அப்போ என்னது என்னது
எங்க மணி எத்தனை? டைம் என்ன? 12:30? மணி எத்தனை?
மணி கரெக்டா 12 மணி ஆக போகுது. 12 மணிக்கு 12 மணிக்கு தான்.
ஒரு அரை மணி நேரம் கிடையாது. 12 மணி, நான் 12 மணி ஆக போகுது. ஆஃபர் போடுவாங்க, அதனாலதான் கூட்டு வந்திருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை, 500 முடிஞ்சிரும். அதான் இல்ல பர்கர்னா ஒரு பர்கர் எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல. 700 800 போச்சுன்னா யாரு கொடுக்கா? நானே கொண்டு வந்தது 500 ரூபா தான்.
சும்மா இரு, சும்மா கிடக்க மாட்டியா?
500 ரூபாய்க்கு போதும் உனக்கு பர்கர்.
நம்மள ஆர்டர் போட்டு வரேன் இரு.
ஆர்டர் போட்டு
யாரோட கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, ஏதோ டெக்னிக்கல் ஷட் டவுன் ஆயிடுச்சான் உள்ள. அதனால இப்போ கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ஆக போகுது. அப்போ போயிட்டு மேலே போயிட்டு வருமா?
வெயிட் பண்ணுவோம்.
ஆமா, அவங்க ஏசி அமைத்திருவாங்க, பரவாயில்லையா? சரி போவோம், கொஞ்ச நேரம் மேலே வர போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வருமா? ம் சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆறுனால என்னடே இப்போ வந்து நான் வந்து உள்ள வந்து கேம் விளையாட வந்திருக்கோம்.
ஆமா, 1 ஹவர்.
என்ன கேமு? என்ன game bro?
ஆமா, GT எனக்கு விளையாட தெரியாது, எப்படின்னு பாப்போம்.
GTA 5. GTA 5. ஆமா ப்ரோ, இந்த மாதிரிலாம் கிடையாது ப்ரோ.
இவங்களுக்கு தெரிஞ்ச கேம் ஒண்ணு.
இந்த ஸ்மாக் டவுன் அதெல்லாம் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் விளாடலாம். அதனால இருந்தா உன்னை வச்சு விளையாத்தி இருப்பேன். சரி விளையாடுமா?
சரி விளையாடுமா?
இன்னைக்கு எப்படி விளையாடுறோம்னு பாரு. அடி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் விளையாடுவோம்.
ஐயோ, உனக்கு தெரியுற மாதிரி அந்த கேம் நீ இது பண்ணிக்க.
இல்லைன்னா அது வர சாப்பாடு அங்க கொஞ்சம் கீழே வந்து சாப்பாடு ரெடி ஆகல, அதனால விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் என்னடே சரி அண்ணா நம்மளே அடிச்சிட்டாங்க.
சரி விளையாடுமா?
நம்மளே அடிச்சிட்டான்.
பாத்தீங்களா?
அங்க வேற ரெண்டு பேரும் கொண்டிருக்கேன். இன்னொரு ஒருத்தர் இருக்கா பாருங்க.
அப்புறம் ஃபர்ஸ்ட் வாட்டி கார்ல அடிச்சுட்டான்.
ஒண்ணு இவன் கேங் இல்ல இல்ல
காருக்குள்ள போய் போடா காரு.
ரொம்ப நாளா விளையாண்டதே கிடையாது.
ஏ அடி அடி
நம்மள பார்த்து பயந்து ஓடுறாப்லையே. இரு, அவனை பிடிக்குமா? இரு இரு இரு, எங்கடி ஓடுற? எங்க ஓடுற? இரு வாரேன். இவன் பாப்பமா, இவனை
முடியல,
அடி அடி குத்தகள் ஒரு அடி நம்ம அடி அப்படியே.
செத்துட்டான். ஒரு அடியில செத்துட்டான். போதுமா?
சரி, ஒரு வழியா கேம் விளையாண்டாயாச்சு. கேம் விளையாண்டு முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து என்ன போலாமா? நம்ம வேலையை பார்க்க போலாம்.
ஆமா, அங்க போக கொஞ்ச நேரம் அங்க போய் உட்காருங்க.
சாப்பிட போறோம். ஆமா, அங்கிட்டு போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போவோம். இன்னொரு சரி ஒரு வழியா ஆமா இப்போ வந்து சாப்பிட போறோம்.
ஒரு வழியா ஆர்டர் போட்டாச்சு. ஆமா,
அது வேற பசி தாங்கிருவியா?
எனக்கு பசி தாங்க முடியல. காலையில எதுவுமே சாப்பிடல,
தெரியும், மூஞ்ச பார்த்து கண்ணை பார்த்தாலே தெரியுது.
பசி தாங்க முடியல. சாப்பிட சொல்லலாம் காணியா எனக்கு வெக்கம், சாப்பிட முடியாது ஒழுங்கா.
சரியா? சரி, ரொம்ப நேரம் கழிச்சு வந்துருச்சு.
என்கிட்ட வா. ஆமா, என்கிட்ட வா.
ரைட், இப்போ வந்து ரொம்ப நேரம் கழிச்சு, எவ்வளவு நேரம் கரெக்டா?
எங்க 1.5 மணி நேரம் தான் வெயிட் பண்ணியிருப்போம். பசி தாங்க முடியல.
சரி சாப்பிட்டுட்டு ஏதாவது வந்துச்சுல்ல, அப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்னா என்னடி?
ஆமா, நான் சாப்பிடுறதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் சாப்பிட்டு வச்சுட்டோம்.
ஆ சரி. காலை உடச்சிருவேன். இவ தின்னுட்டா. இவ தின்னு முடிச்சுட்டு இதை தின்னு இதை தந்துட்டு இதை சாப்பிடுறியா வாயில தாரியாங்கா.
நான் அதான்
ஏன்டா இப்படி இருக்க? நீ மட்டும் இல்ல, என்ன இப்படிதான் இருக்காளுங்கன்னு நினைக்க.
இதுல கொஞ்சம் அவங்க பக்கம் கொஞ்சம் பெருசா இருக்கு. சரி, அதை வச்சுக்கோ. ஏன் எனக்காண்டி இதை கூட பண்ண மாட்டியா? எவ்வளவு பாசம் இருக்கா இல்லையா? இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவான். வீட்டுல ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு இருந்து இந்த லேஸ் சாப்பிட்டுட்டு இருப்போமா, ஈவினிங் டைம் வாங்கிட்டு வந்துருவாங்க. லாஸ்ட்ல டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருவான். லாஸ்ட்ல என்ன சொல்லுவான், என் மேல பாசம் இருந்தா தருவான். அதே மாதிரி என் மேல பாசம் இருக்கா இல்லையா?
பாசலாம் இல்லப்போ.
தரமாட்டான் அப்படிதானே. சரி எனக்கு வேண்டாம், சும்மா சொன்னேன்.
சரி எடுத்துக்க சாடு. சரி அப்ப சரி.
ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு, நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன், பாக்க வச்சு சாப்பிடணும் தான். நீ சாப்பிடுங்க டக்கு டக்குன்னு. நீ சாப்பிடுடா,
சத்தம் நீ முதல்ல சாடு, அப்பதான் நான் உன்னை கடைசியில வெறுப்பேத்த முடியும்.
நீ சாப்பிடு.
இவன் முதல்ல சாப்பிட்டாதான் நான் வெறுப்பேத்து.
வச்சுட்டுதான் இருக்கும். ரெண்டு பேரும் இப்ப வச்சுட்டு தான் இருக்கும். அப்புறம் சாப்பிடாம வைக்க ஆற போச்சு.
அப்புறம் நான் சாப்பிட்டு போகிறேன். இப்ப வந்து சாப்பிடுங்க.
ஏன்டா இப்படி சாப்பிடுன்னு ஒரு எனக்கு ஊத்திருப்போ.
இந்த கையில இருக்குங்க பாரு. டேய் யாரும் பாக்குறாங்களான்னு பாப்போம்.
சப்பு
யாரும் பாக்கல, யாரும் பாக்கலன்னு நினைக்கிறேன். சிக்கன் எடுப்போமா என்ன?
நான் உனக்கு எடுத்தாரேன் மாமா. எது பெருசு எது சின்னதுன்னு பாத்து எனக்கு எடுக்க வேண்டாமா? அவ்வளவுதான். நான் ரெண்டு இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். சின்னது இந்த ரெண்டு இது இருக்கு. இந்தா இது ரெண்டு உனக்கு.
நீ அப்பல நீ முதல்ல உனக்கு கொடுத்தனா இல்லையா? ஓடு.
இருடா இருடா, நான் உனக்கு எடுத்தாரேன். நீ பர்கர் சாப்பிடு பாப்பா, உனக்கு எடுத்தாரேன். இந்தா இருக்கு உனக்கு, இது எனக்கு. கரெக்டா
ஐயோ எலும்பு உள்ளதால பெரிய பீஸா எடுத்து வச்சுக்கிட்டா. சரியான ஒண்ணு விட உன்னை ஓடு ரைட்டு.
கரெக்டா கண்டுபிடிச்சேன். இருடா ப்ளீஸ்டா, நல்லா இருக்கு. சரிடா, ஏய் சரிடா, சரி இது ரெண்டு பெருசா இருக்கு.
வெய்ய அதுதான் எனக்கு. இரு இது இந்த இருக்குல்ல, இது ரெண்டு எனக்கு.
போதும். இது நல்லா வரும். அப்படி வேண்டாம், இதுதான் கரெக்டா இருக்கு. நீ சொல்றது இது.
சரி போ வச்சுக்கோப்பா. ஒரு வாயை ஊட்டி விடுறாள், பர்கர் ஊட்டி விட.
நீ
ஐயோ ஏன் இதுல இருந்தெல்லாம் நீ எடுத்து ஊட்டி விடக்கூடாது?
என்னடா யானே இவ்வளவு தாண்டா வச்சிருக்கேன்.
ஓடுத்துற.
நான் உனக்கு ஊட்டி
இன்னைக்கு ஏன் இதுல இருந்தெல்லாம் நீ எடுக்கக்கூடாது? ஓடுத்துற வேணாம். இந்த இருக்குல்ல, ஏன் இது இருக்கு? ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சில டெசர்ட் இருக்குல்ல, அது வாங்கியாச்சு. இப்ப நான் வந்து சாப்பிட்டு நான் இது பண்ண போறேன்.
ஒண்ணு வந்து காஃபி, இது என்னோட இது ஃபிளேவரு. இது ஒயிட் வந்து இவங்களோட. இது வந்து நல்லா இல்லையா?
அது இதுதான் நல்லா.
அதுக்கு ஒரு மாதிரி வக்கரம் காட்டுனாங்க, ஒரு மாதிரி மனுஷன் காட்டுனாங்க. ஏன் வேணுமா? சரி பர்த்டே பாய் நான் வந்து இது பண்ணக்கூடாது. வேணுமா மாமா?
அங்க வெளியே வா, நான் உனக்கு வக்கலை கட்டுறேன்.
சரி பாவம் குடுக்கு. இந்தா.
போ, தூரம் போய் நான் அங்கிட்டு போய் உட்கார்றேன். நீ குடுக்கவே மாட்டியா போடி.
நீ சிரிக்காம இருந்தாலும் நான் கொடுப்பேன், சரியா?
ஆ சரி,
இந்தா.
வயிறு முட்டை தின்னுட்டான். வயிறு முட்டை தின்னுட்டு எந்திக்க முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்னடி
வீட்டுல போய் ஒரு தூக்கத்தை போட்டாதான் கரெக்டா இருக்கும். இதை வேற உள்ள எடுத்து வை பேக்குல. இதை நாங்க வீட்டுல போய் சாப்பிட வச்சிருக்கோம்.
பாத்தீங்களா? என்ன கருவாட்டு குழம்பாடி ரெண்டு நாள் வச்சு உனக்கு கருவாட்டு குழம்பா இது? எடுத்து வீட்டுல போய் வச்சு 2 நாள் வச்சு சாப்பிடுவோங்க.
ஆமா, வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
சரி, இடத்த காலி பண்ணுமா? இதுக்கப்புறம் என்ன நம்ம கிறுக்கு நினைச்சேன்.
ஆமா, எனக்கு சரியான டயர்ட் ஆயிடுச்சு. நல்லா 2 மணி நேரம் உள்ள 2 மணி நேரம் இருந்திருப்போமாடா. ஆஃபர் போட்டாச்சு, வாங்கியாச்சு. இதெல்லாம் ஒரு பர்கர் 300 ரூபா 400 ரூபா சொன்னா யாரு வாங்குவா? ட்ரீட் வைக்க கூட்டே வந்திருக்கோம் பண்ணு.
அப்ப
வாங்க போமா.
சும்மா சரி வாங்க போலாம். இப்ப வந்து சாப்பிட்டாச்சு. சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆமா
பாருங்க, நம்ம vlog வந்து டெய்லி வரதான் செய்யும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. எங்க ரெண்டு பேத்துக்கு எப்போ சப்போர்ட் பண்ணுங்க. எப்போ உங்களோட சப்போர்ட் வேணும். இப்ப நல்லா சாப்பிட்டாச்சு, நீங்களும் சாப்பிடுங்க. நான் கிளம்புமா?
ஆமா ஆமா,
இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு நாளைக்கு ஒரு நாளா vlog இருக்கு, அதை மிஸ் பண்ணாம யாரும்
தூங்கிடுவேன். நாளைக்கு என்ன ஜாப்? என்கிட்ட எதுவுமே சொல்லல.
நாளைக்கு அது வரும் vlog வந்து ஒரு பயங்கரமான vlog வரும்.
ஆ ஆ ஆ
அதேதான். சரி கிளம்புமா?
சரி மாமா.
இதுக்கப்புறம் நாங்க இங்க தானே சுத்தி இருக்கிற எல்லாரும் எங்களை பார்த்தா பைத்தியம் நினைச்சிருவாங்க.
ஆமா ஆமா, பாய்.
கிளம்புமா? பாய்.
ம், நான் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன்.
நம்ம ஒரு பெருமை கொடுக்குறோம்.